அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுகிறேங்க. நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஆடி மாத பலன்கள் கும்பராசி மற்றும் கும்ப லக்னக்காரர்களுக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாங்க. இந்த கும்பம் அப்படின்னு சொன்னாலே காலச்சக்கரத்துக்கு 11வது வீடு இல்லைங்களா? இது காற்று வீடு அப்படிங்கும்போது கும்பராசி கும்ப லக்னம் இறைவனின் அனுக்கிரகம் பரிபூர்ணமாக நிறைந்த அமைப்புனே சொல்லலாம். ரெண்டாவது ஒரு விஷயம் கலசம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இந்த வீட்டின் அதிபதியாக சனி பகவான் ஆட்சியாக இருக்கிறார். அப்படிங்கும்போது இந்த மாதம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா மாத பலன்கள் ரீதியான செயல்பாடுகளில் இந்த ஆடி மாதம் கும்பராசி கும்ப லக்னக்காரர்களுக்கு சற்று அலைச்சலை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. தூக்கம் சார்ந்த விஷயத்துல முக்கியத்துவம் கொடுங்க. உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துக்காதீங்க. ரெண்டாவது ஒரு விஷயம், இந்த காலகட்டங்கள் வருமானத்திற்குரிய அமைப்புகள் அப்படிங்கும்போது நின்று போன பணம் வர்றதுக்கான அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி அசையாத சொத்துக்கள் ரீதியாக நல்ல அபரீதமான லாபத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பும் அதன் ரீதியான செயல்பாடுகளை துவங்கக்கூடிய தன்மைகளும் இந்த மாதம் உங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்ற ஒரு விஷயந்தாங்க. அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்கள் ரீதியான விஷயத்துல அதாவது மூத்த உறவுகள் ரீதியாகவும் தாய் சார்ந்த உறவுகள் ரீதியாகவும் உங்களுக்கு மனமகிழ்வான அமைப்பை கொடுக்கும். அவங்க மூலியமான ஒரு மனமகிழ்வை கொடுக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு அப்படின்ற ஒரு விஷயந்தாங்க. எடுத்த காரியத்தை சிறப்பாக முடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது நல்லா இருக்கு. ரெண்டாவது இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது நல்ல ஒரு இரட்டிப்பான தன வருவாய்க்குண்டான மாதம் அப்படின்னு சொல்லலாம். இறைவனின் அனுக்கிரகம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் பணி இல்லை கோயிலுக்கு செல்றது அப்படிங்கிறது சிறு சிறு தடைகளை பார்த்து தான் நீங்கள் போகக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஆழ்மன சிந்தனை செயல்பாடுகள் தன்னை குழப்பிக்காமல் இருக்கக்கூடிய நல்ல விஷயம். தேவையான ஒரு அமைப்புகளை மட்டும் பண்ணுங்க. தேவையில்லாத சிந்தனைகளை நீங்கள் தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வேலை ரீதியான விஷயங்கள் அப்படிங்கும்போது சிறு சிறு மனக்கசப்புகள் வந்து போகக்கூடிய தன்மைகள் உண்டு. கடன் லோன் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதம் சிறிய அளவாவது நீங்கள் கடன் அடைக்க நீங்கள் முற்பட்டீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயந்தாங்க. கணவனாக இருந்தால் மனைவியும் மனைவியாக இருந்தால் கணவன் ரீதியாகவும் மனக்கசப்புகள் வந்து போகிறது, கொஞ்சம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்குது. கொஞ்சம் விட்டு கொடுத்து போனாலே போதுமான விஷயம். ரெண்டாவது கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் இந்த மாதம் முக்கிய முடிவும் அதனோடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீண்டும் விரிவாக்குறதுக்கான ஒரு முக்கிய முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கும். உங்களுடைய ஜனன ஜாதகத்தை ஆய்வு பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணிக்கிறது ரொம்ப நல்ல விஷயத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா நான் சொல்லியிருக்கிற மாதிரி வேலை சார்ந்த விஷயத்தில் மனக்கசப்புகள் வரும். கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்க விஷயத்தை தலையிடாமல் இருந்தால் போதும் அப்படின்றது தான். ஏன்னா ஒரு மன அழுத்தத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு அப்படின்றது விஷயந்தாங்க.
ரெண்டாவது, இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா உறவுகள் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டீங்க அப்படின்னா தந்தையினால் உங்களுக்கு மனக்கசப்புகள் வந்து போகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் இந்த காலகட்டங்கள் விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறது, அதாவது நீங்கள் பெரிய அளவில் வாக்குவாதம் பண்ணாதீங்க, சின்னதாக சங்கடங்கள் வந்தால் கூட அந்த இடத்த விட்டு நீங்கள் நகர்ந்துருங்க. மேல் படிப்பு படிக்கக்கூடிய குழந்தைகள் ரீதியான ஒரு விஷயங்கள் அப்படிங்கும்போது இந்த காலகட்டங்களில் மந்தத்தன்மையை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு அப்படின்றது தான். ஆன்மீக ரீதியாக செயல்படக்கூடியவங்களுக்கு அற்புதமான மாதமாக இருக்கும் அப்படின்றது தான். கமிஷன் கலைத்துறை சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கும்போது வருமானத்துக்கு பொன்னான மாதமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது பங்குச்சந்தை ரீதியாகவும் சரிங்க. அதே மாதிரி அரசாங்கம் அரசியல் ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் முக்கிய முடிவெடுக்கிறதோடு சேர்த்து ஆதாயமான செயல்பாடுகளை செய்வீங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம்தான். அதே மாதிரி செய்யக்கூடிய தொழில் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா தனிப்பட்டு தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கும்போது தொழில் விரிவாக்கம் சார்ந்த விஷயங்கள், அதில் இன்வெஸ்ட் பண்ணுறது, இது மாதிரியான செயல்பாடுகளுக்கு ஊக்கம் கொடுக்கக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு அப்படின்றது தான். லாபம் சேமிப்பு சார்ந்த விஷயங்கள் இரட்டிப்பாக மாறக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக இருக்குது அப்படின்றது தான். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அலைச்சல் திருச்சலை மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணீங்கன்னா போதும் அப்படின்றதான். படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு அற்புதமான மாதமாக இருக்கும் அப்படிங்கிறது தாங்க. ரெண்டாவது, ஆன்மீக ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கும்போது ஒரு லாபகரமான மாதமாக அமையும் அப்படிங்கிறது. ஆடி மாதம் அதே மாதிரி கும்ப ராசி கும்ப லக்னக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு அற்புதமான மாதமாக இருக்கும் அப்படின்றதான். அதே மாதிரி அலைச்சலையும் ஈவனாக கொடுக்கும். ஸோ உங்களான விஷயத்துக்கு மட்டும் நீங்கள் அலைச்சலுக்குன்னு மேற்கொள்ளுங்க. தேவையில்லாத விஷயம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அலைச்சல் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்ல விஷயமாக இருக்கும் அப்படின்றது தான். பொதுவாக இந்த கும்பம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு அமைப்பு யோகத்தை கொடுக்கக்கூடிய வல்லமை உண்டு அப்படின்றது தான். அப்போது இந்த மாதம் அப்படிங்கும்போது உங்களுக்கு ஜாக்பாட் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.